எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தக்ஷிணா பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்லேருந்து நிறைய பேருக்கு வந்து ஃபுட்ஸ், அதுக்கப்புறம் அன்னதானம் பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபீஸ் கட்டி நோட் புக்ஸ் வாங்கி கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. இந்த டைமில் இவங்க வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து சீரியஸ்லி சாதாரணமான விஷயம் இல்லை. அது கேட்கும் போது வந்து லைக் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது.
ஐயா வணக்கம். என் பேர் கற்பகம். நான் பெரும்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன். இங்கே 10 வருஷமாக இங்கே தான் இருக்கேன். எனக்கு குழந்த பிறந்து 5 மாதத்தில் கை கால் விளங்காமல் ஆயிடுச்சு. வைத்தியம் பார்த்து முடியாதுன்னு சொன்னதுனால ஒரு கால் எடுத்துட்டாங்க, ஒரு கால் விளங்காமல் ஆயிடுச்சு. இந்த பழுப்பு கட்டலில் தான் 10 வருஷமாக நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். இப்போதைக்கு இது ரொம்ப டேமேஜாக இருக்குது. முட்டு கொடுத்து தான் நான் இருக்கேன். ஆனால் இதுக்கப்புறம் இந்த கட்டலை என்னால் யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. கட்டல் இல்லைன்னா எனக்கு இதுக்கப்புறம் சிரமம் தான். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. என்னால் மாற்று கட்டில் கூட வாங்க முடியாத சூழ்நிலை. ஐயா, எனக்கு ஒரு கட்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு உதவியாக இருக்கும். எனக்கு ஒரு புது கட்டில் அமைஞ்சிருச்சுன்னா என்னோடய லைஃப்பை நான் நல்லபடியாக அமைச்சிப்பேன்.
சார், என் பேர் ஜாகிர் ஹுசேன். நான் வந்து பெரும்பாக்கத்தில் இருக்கேன் சார். எனக்கு கால் ஒன்றும் இல்லை சார். நான் வந்து பழைய Walker வச்சுருந்தேன். ஒரு வருஷமாக அதே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து கொஞ்சம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. அதனால எனக்கு புது Walker தேவைப்படுச்சு. இப்போ புதுசாக வாங்குறதுக்கு வசதி இல்லை. அதனால உங்களால் முடிஞ்சது எனக்கு ஒரு Walker வாங்கி கொடுங்க. அது Walker கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றியாக இருக்கும்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
வணக்கம், என் பேர் ஃபாத்திமா. நான் சென்னை பெரும்பாக்கத்தில் வசிக்கிறேன். இவங்க பேர் கற்பகம். இவங்க ஒரு மாற்றுத்திறனாளி. இவங்க 10 வருஷமா இங்கே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு குழந்தை பிறந்து ஒரு 5 மாதம் தான் நல்லா இருந்தாங்க. கை கால் ரெண்டுமே இது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால ஒரு காலும் எடுத்துட்டாங்க, இந்த காலும் செயலிழந்து எழுந்து போயிடுச்சு. அவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பழசான கட்டில படுத்துருக்குறாங்க. இந்த கட்டில் ரொம்ப சின்னதா இருக்குது. அவங்களும் பெரிய இதுதான் இருக்கிறதுனால கம்ஃபர்டபுளாவே இல்லை. அவங்க பாடியெல்லாம் புண்ணாகுது. ஸோ அவங்களுக்கு லெட்டின் போகிறதுக்கு ஒன்பாசம் போகிறதுக்குலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அக்கா எனக்கு இந்த மாதிரி ஒரு கட்டில் இருந்தால் நல்லா இருக்கும், என்னால் இது முடியலன்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு கற்பக விருட்ச அறக்கட்டளை ஞாபகம் வந்தது. சத்யநாராயணன் சார் கிட்ட கான்டாக்ட் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளி பொம்பளை கேட்குறாங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த கட்டில் அவங்க வாங்கி கொடுத்தாங்க. இப்போ இந்த கட்டில் வந்ததுனால அவங்களுக்கு நல்ல பிரெத்தா ப்ராடா இருக்குது. ஒரு 5000 ரூபாய் யாரும் யோசிக்காம கொடுக்குறாங்க இந்த காலத்துல பாருங்க. அந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்கிட்ட கேட்டதுமே அவங்க ஒரு உதவி பண்ணிட்டாங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Subramaniam, Srinivasan, Jegatheeswaran sir, Sakthivel sir, Rocky Muthu sir, Madankumar sir, Madurai sir, Dinesh Reddy sir, Deepam sir, Dinesh Ramdas sir பேரும் நம்மளுக்கு இந்த கட்டிலுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு thanks பண்ணிக்கலாம்.
கட்டில் கேட்டிருந்தேன். எனக்கு ஒரு புது கட்டில் வாங்கி கொடுத்துருக்காங்க. கட்டில் வாங்கி கொடுத்த நன்கொடை கொடுத்தவங்களுக்கும் என் குடும்பத்தார் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் நன்றி சொல்லி கற்பக விருட்சக அறக்கட்டளை சத்யநாராயணன் தாலி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
ஐயா, என் பிள்ளைக்கு இந்த கட்டில் கொடுத்தது உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
எனக்கு பாத்திமாக்கா மூலியமாக தான் எனக்கு தெரியும். வாங்கி கொடுத்ததுக்கும் அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வாழையடி வாழையா கற்பக விருட்சம் அறக்கட்டளை வாழணும்னு சொல்லி நான் மனசார வாழ்த்துக்கிறேன். எங்களை போல மாற்றுத்திறனாளிகள்லாம் அவங்க இது 3வது டைம் செய்யறாங்கன்னும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்குது. இந்த மாதிரி முடியாதவங்களுக்குலாம் பண்றாங்க. எவ்வளவோ எவ்வளோ ஊர்ல போய் பண்றாங்க. மிக்ஜாம் கோயில்ல பண்ணிக்கிறாங்க, தீபாவளி டைம்ல, காந்தி ஜெயந்தி டைம்ல இப்படி பல்ல படிக்க வைக்கிறாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் செய்யறாங்கன்னும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்குது. இவங்க பேர் ஜாகிர் ஹுசைன். இவங்களுக்கு ஆக்சிடென்ட்ல ஒரு கால் எடுத்துட்டாங்க. ஸோ இவங்க வச்சு இந்த வாக்கர் யூஸ் பண்ணதுல 1.5 இயராக யூஸ் பண்ணாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப இரும்பு துரு பிடிச்சி டேமேஜ் ஆகி ரொம்ப இதாக இருந்தது. ஸோ அப்போ என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஒரு வாக்கர் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் இந்த கற்பக விருட்சம் சத்யநாராயணன் சார்கிட்ட ஒரு இது கொடுத்துருந்தேன். சார் இந்த மாதிரி வாக்கர் வேணும்னு சொன்னேன். உடனே அவங்க பைசா கொடுத்தாங்க. ஒரு வாக்கர் ஒன்று வாங்கினேன். கற்பகன்றவங்களுக்கு கட்டில் கொடுத்துருக்குறாங்க, இவங்களுக்கு வாக்கர் கொடுத்துருக்குறாங்க. Srinivasan sir, Kisan Subramanian sir, Jegatheeswaran sir, Sakthivel sir, Rocky Muthu sir, Madankumar sir, Madurai sir, Dinesh Reddy sir, Deepam sir, Dinesh Ramadoss sir. நன்கொடையாளர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை இந்த சார்பாக எனக்கு ஒரு வாக்கர் தான் கொடுத்தாங்க.
அறக்கட்டளை
இந்த வாக்கர் கொடுத்ததுக்கு என்னோட நன்றி. நன்கொடை கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே எனக்கு நன்றி. இதை வந்து எனக்கு ஒரு கால் மாதிரி கொடுத்தாரு எனக்கு. இதை வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கட்டிலுக்கும் இந்த வாக்கருக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்த கற்பக விருட்ச தலைவர் ஐயா சத்யநாராயண சாருக்கும் என்னுடைய நன்றியை மனமாற தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம்.
இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாலே கடவுள் வந்து யார் மூலியமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படி சொல்லுவாங்கள்ல. ஸோ அதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது. So thank you so much Sathyanarayanan sir. நீங்கள் வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. அண்ட் இன்னும் நிறையா நீங்கள் ஹைட்ஸுக்கு போகணும் அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிடுங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.